ஜூலை மாதம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள் நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது அதே போல கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்கு அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட் ஆர்கியூமெண்ட் அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கியது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லா உங்களுக்கு வழிநடத்த போகுது இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் வார்த்தைகள்லாம் பாருங்கள் நமச்சிவாயம் ஜெய் வரஹி ஜெய் ஜெய் வரஹி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள் அதே போல் சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு மற்றபடி ஆசிஷுலா எப்பயும் போல சுக்கரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் மீனத்தில் சனி பகவான் கும்பத்துல ராகு அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த செவ்வாய்க்கேது தொடர் நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு அப்ப நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும் அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு அதெல்லாம் நிறையா லீகல் செக்அப் இருக்குது பார்த்தீங்களா அந்த லீகல் ஒப்பீனியெலாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு ஏன்னு கேட்டிங்கனாக்கா என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம் இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க ரொம்ப நாள் தள்ளி போகலாம் இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க அது கொஞ்சம் டிலே ஆகலாம் தள்ளி தள்ளி போகலாம் ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும் அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு ஆர்கியூமெண்ட்டு அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அதே போலத்தான் குரு சூரியன் தொடர்பு அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு கிரக அமைப்புகளை பாருங்க அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க குரூப் ஒன் எழுதுறாங்க அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுறாங்க அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுறாங்க இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன் மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான் தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது அரை மார்க்கில் போயிடுது இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமா இந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் தான் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எனக்கே தெரியுது ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க இவனால் ஆனது எல்லாம் முன்னிட்டான் தெய்வம் தான் நமக்கு துணை வரணும் தெய்வ சக்தியால தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கைகொடுக்கக்கூடியதாக அமைகிறது அதே தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சில தான் கிடைக்கிறதுக்கு அரசியல் தலைவர்கள் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகளாக கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கு எது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வழி போகுது உங்க ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கறத தனித்தனியா ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி அன்பர்களே ஜூலை மாதம் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் இப்போது சிம்மத்துக்கு இரண்டு விதமான ட்ரபுள் பேர் வேண்டுமானால் அதாவது தெலுங்கு பழமொழி ஒன்று பேர் தான் பெத்த பேர் ஆனால் தாகேதனுக்கு நீளேது அப்படின்வாங்க பேர் புகழ் மட்டும் நல்லா பெருசாக இருக்குமே தவிர ஆனால் அந்த பேர் புகழ்க்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கா நிலையானதாக இருக்கா அப்படின்னாக்கா ஒரு படாடோபமாக இருக்கானாக்கா உண்மையிலே அவங்களுக்கு அது இல்லை என்பது தான் நிதர்சனமான உண்மை இது நான் பல சிம்ம ராசி என்பர்களை நான் உதாரணம் காட்ட முடியும் பல உயர்ந்த தலைவர்களை கூட நான் உதாரணம் காட்ட முடியும் இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய பொறுப்புல இருப்பாங்க அந்த பொறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிருவீங்க யாருன்னு அதனால மிக உயர்ந்த தலைமை பொறுப்புல நாட்டிலேயே உயர்ந்த பொறுப்புல ஒருத்தர் இருக்கிறாரு அவங்க சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படி வச்சுக்கோங்களேன் ஆனா அவங்களுக்குமே கூட இப்போ ஒரு தொடர்ந்து அவ பெயர் ஏற்பட்டுக்கிட்டே தான் வருது அது காரணம் என்ன பொதுவாகவே சிம்ம ராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா ஒரு பக்கம் அஷ்டம சனி ஒரு பக்கம் அஷ்டம சனி எட்டில் சனிப்பையை உட்காந்துட்டு அவர் வந்து அந்த ஆறு எட்டாக அமைந்திருக்கிறார் ஏன் எட்டாம் எட்டாம் இடத்துல சனி வரும்போது அந்த துன்பம் ஏற்படுகிறது அப்படின்னாக்கா இரண்டு பன்னெண்டு என்கிற பாவத்தை இரண்டு பன்னெண்டு அப்படிங்கிற பாவத்தை ஒரு ராசிக்கு ரெண்டு பன்னெண்டு பாவத்தை இந்த சனி பார்க்குறார் திரிகோணமாகவும் அதே சமயத்தில் கேந்திர ரூபமாகவும் பார்க்கிறார் அப்போது சிம்ம ராசிக்கு ஒரு பக்கம் அஷ்டம சனி இன்னொரு பக்கம் ராசியில் இருக்கக்கூடிய கேது சார் இப்ப எப்போ இந்த மே மாசம் வந்ததோ இந்த மே மாசத்துக்கு பிறகு நிறைய தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் குடும்பத்துல மாற்றம் குடும்பம் மாறுவது ஊர் மாறுவது வீடு மாறுவது இத போல டிரான்ஸ்பர்ஸ் வருவது இத போல இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய மாற்றங்களை சந்தித்திருப்பார்கள் இந்த ஊர் இந்த அந்த வீட்டில் ரொம்ப நாளாக இருந்திருப்பாங்க ஆனா இப்போ அந்த வீடு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் இதில் இது என்ன ஒரு உயர்ந்த ஜாதகம் இருந்து அவங்களுக்கு வேண்டுமானால் என்ன பண்ணுவாங்க ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டிட்டு அந்த புது வீட்டுக்கு இவங்க டிரான்ஸ்ஃபர் புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போவாங்க அப்போ அது போல நிறைய இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும் வீடு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும்ல மாறக்கூடிய வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும் அப்போது இந்த கேதுவாலும் அதே சமயத்தில் அஷ்டம சனியாலும் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே இந்த ஜூலை மாதம் ஒரு சிறப்பு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் நிறைய சிம்ம ராசி அன்பர்களே என்று சொல்வது உண்டு சார் நமக்கு வர வேண்டிய ஒரு அமௌண்ட்டு சார் இது நமக்கு கிடைக்க வேண்டிய ஜாப் அது நமக்கு கிடைக்க வேண்டிய டெண்டர் அது இந்த ஆர்டர் நமக்கு தான் கிடச்சிருக்கணும் சார் வந்திருந்தால் நம்ம வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு நம்ம கஷ்டம் இல்லாமல் நம்ம வண்டியை ஓட்டிருக்கலாம் நம்ம கம்பெனிக்கு அது வந்து ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து அதுக்கு தாக்கு பிடிக்கும் ஸோ அந்தளவுக்கு ஒரு பிக் ஆர்டர் சார் அது நமக்கு கிடைக்காம போச்சு சாமி அப்படின்னு நிறைய சிம்மராசி அன்பர்கள் உலக நா உள்நாடுகள் சரிதான் தான் வெளிநாடுகள் சரி தான் கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அந்த மாதிரி சொல்வது உண்டு அதே போல் அந்த பதவிகள் சில பேருக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி கிட்ட நெருங்கி வந்துடும் அடுத்து நம்ம பேர் தான் சாமி அங்கே இருக்குது நம்ம எப்படியாவது அந்த போஸ்டிங்க்கு வந்துடணும் கொஞ்சம் பாருங்கள் சாமி அப்படின்னுவாங்க ஆனால் நெருங்கி வந்துடும் அந்த போஸ்டிங் கடைசி நிமிஷத்தில் மாறி போய்டும் அப்போ அந்த போஸ்டிங் இனிமேல் எப்போ வரும்னா அடுத்த மூணு வருஷம் கழித்து தான் வரும் அப்படின்வாங்க அதுபோல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகளாக இருக்கலாம் பாராட்டுகளாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வருமானங்களாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் அல்லது சினிமா துறை போன்ற பட வாய்ப்புகளாக இருக்கலாம் பதவி சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளில் கூட கைநடிவு போவதை நாம் பார்க்கின்றோம் அப்போ அந்த மாதிரி வேலை வாய்ப்புகளில் கூட சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான கைக்கு கிடச்சி கடைசியில் நமக்கு அமையாமல் போ போயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களே நிச்சயமா இந்த ஜூலை மாதம் நல்லது நடக்கும் நான் சொன்னேன் இல்லையா அந்த இடமாற்றங்கள் வீடு மாறுவது இடம் மாறுவது ஊர் மாறுவது டிரான்ஸ்பர்ஸ் அல்லது ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க ஒரு ஃபேக்டரி வச்சு நடத்துறீங்க நிச்சயமா அந்த இடத்துல ஏதேனும் ஒரு ஒரு சின்ன ஒரு பூஜையாவது செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் கால சூழ்நிலை சிம்ம ராசியாக நீங்கள் இருப்பீர்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் ஏதோ ஒன்று எனக்கு மனசுக்கு தோணுது சாமி இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் ஏதோ ஒரு இருக்குது காரிய தடை இருக்குது கொஞ்சம் நீங்கள் வந்து அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கணபதியோமாவது செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு ரெனோவேஷன் ஒர்க்காக இருக்கலாம் எக்ஸ்டன்ட் பண்ணுற ஒர்க்காக இருக்கலாம் ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரியாக இருந்தால் ஒரு புதுசாக ஒரு மிஷின் வாங்கி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம் அல்லது அதை கட்டி காப்பாற்றி கொண்டு போகணுங்கிற கவலைகளாக இருக்கலாம் அப்போ சிம்ம ராசி என்பர்களே தொழில காப்பாற்றணும் அப்படிங்கிற கவலை அதிகரிக்குமே ஆனால் ஒரே வரியில சொல்லணும்னா தனித்தனியா தனித்தனியா சொல்வதை விட தொழிலை காப்பாற்றுறோம் சாமி இந்த கம்பெனியை காப்பாற்றணும் இந்த வருமானத்தை காப்பாற்றணும் என்பதை விட பிஸ்னஸை கா காப்பாற்றணும் அந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்று அதிக கவலைப்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் காலம் நேரம் சிறப்பாக உள்ளது உங்கள் பிஸ்னஸில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் விலகும் அதே போல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுடைய ஐயர் ஆபீசர்ஸ் உங்களுக்கு ட்ரபிள் பண்ணலாம் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம் அல்லது அவங்க மூலமா வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் அப்ப வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் அதே போல குடும்பத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வாக்குவாதங்கள் ஒரு நல்லா போய்கிட்டே இருக்கும் திடீர்னு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும் நல்லா செலவு பண்ண சாமி எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு இல்லை வீட்டுக்காரருக்கு கனவு மனைவிக்கு ஏதோ ஒரு விஷயம் அப்போ அந்த மாதிரியான வரக்கூடிய மருத்துவ செலவுகள் இருக்குமே ஆனால் அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே கூட கண்ட்ரோல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வீண் விரயங்கள் குறையும் அப்போது ஒரே வரியில் சொல்லணும்னா இன்னும் கூட நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேனே சிம்ம ராசி என்பர்களே இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஆனால் உங்கள் ஜாதகப்படி உங்களை கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது இருக்கு தான் நிதர்சனமான உண்மை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் ஒரு சில வழிபாடுகள் உங்களுக்கு உடனடியாக தேவை அப்போ அது உங்களுக்கான வழிபாடுகள் என்ன என்பது உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் அப்போ இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக போகணும் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் நீங்க நினச்ச விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய வழிபாடுகள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நீங்கள் நினைக்கிறா மாதிரி அடுத்தடுத்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி